ஒரு பொட்ட நாய் ஒன்று சீமானுக்காக உட்காந்து என்னை பற்றி ரொம்ப கொச்ச கொச்சையாக பேசிட்டு இருந்துச்சு. என்னையும் திமுகவையும் சேர்த்து வச்சு பேசிட்டு இருந்துச்சு. முக்தார் அகமதையும் என்னையும் சேர்த்து வச்சு ரொம்ப அசிங்கமாக பேசிட்டு இருந்துச்சு. அந்த பொட்டை நாய் என்ன சொல்லுதுன்னா, சீமானுக்கு அப்புறம் நான் 7 திருமணம் பண்ணியிருக்கிறேனா, நடிகைனால நான் எல்லா பக்கமும் மேய்ஞ்சிருப்பேனா. முக்தார் அகமது வந்து அடிக்கடி இந்த மாதிரி பெங்களூர் கிளம்பி வந்து என் கையில் இந்த மாதிரி 2 லட்சம் 3 லட்சம்னு கொடுத்துட்டு இந்த மாதிரி இந்த போராட்டத்தை சீமானுக்கு எதிராக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டு இருக்கிறேனா. அந்த பொட்ட நாய்க்கு இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? நீ சீமானுக்காக சொம்பு பிடிச்சிட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற இல்லையா, நீ என்ன நினைக்கிறேன்னா, நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு அதை பார்த்து நான் பயந்து ஓடி போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து வராமல் போயிடுவேன் அப்படின்னு நீ நினச்சிட்டு பேசிட்டு இருக்கிற அப்படின்னா, சீமானுக்காக பேசக்கூடிய எல்லா நாய்ங்களும், அது பொட்ட நாயோ எந்த நாயோ, எல்லா நாய்க்கும் என்ன தெரியுமா சொல்கிறேன், என்னோட வேகம் என்றைக்குமே குறையாது. உண்மை என்னன்னா, சீமான் கூட நடந்த அந்த ரகசிய திருமணத்துக்கு அப்புறம் நான் இது வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல. இப்போ வரைக்கும் பேரலிசிஸ் ஆன எங்கள் அக்காவை வச்சுட்டு பெங்களூரில் நான் தனியாக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். அதை தான் முக்தார் அகமது பெங்களூர் வந்து காட்டினார். நான் போன வீடியோலையும் சொன்னேன், சீமான் பண்ணிட்டு இருக்கிறதுலாம் எனக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா உமன் ஹராஸ்மெண்ட் இதில் நான் என்ன சொன்னேன்னா, சீமான் பயங்கரமான ஒரு குடிகாரன், குடிச்சு குடிச்சு 24 மணி நேரமும் குடிச்சு குடிச்சு என்னையும் குடி குடின்னு துன்பப்படுத்தி துன்பப்படுத்தி அவன் பண்ண டார்ச்சர் எல்லாம் நான் வந்து கம்ப்ளைண்ட்டில் போட்டிருக்கிறேன். அதை எனக்கு அப்படியே சாதகமாக இருக்கும்படி ப்ரூஃப் கொடுக்குற மாதிரி இந்த கல் இறக்குற போராட்டம் பண்ணிட்டு கல் குடிங்க சாராயம் குடிங்கன்னு அவனே ப்ரூவ் பண்ணிக்கிறான், அவன் பெரிய குடிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். கோர்ட்டில் நீங்கள்லாம் பேசுறதுனால யார் சஃபர் பண்ண போகிறா தெரியுமா? சீமான் தான் சஃபர் பண்ண போகிறான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் சொல்லிடுறேன், ஓகே, சுப்ரீம் கோர்ட்டில் சீமானை நான் விட்டவே மாட்டேன்டா, விட்டவே மாட்டேன். ஓகே, ஒரு